மண் வளத்தை மீட்டெடுக்கும் பசுந்தாள் உர பயிர் ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. விவசாய நிலங்களில் வந்து தொடர் பயிர் சாகுபடியில் ரசாயன உரங்களின் வந்து அதிகரித்த பயன்பாட்டால் தான் மண்ணின் வளம் வந்து நாளுக்கு நாள் வந்து குன்றி வருகிறது. மண்ணின் வளத்தை பாதுகாக்கத்தான் இயற்கை உரங்களை பயன்படுத்துவதும் பயிர் சுழற்சி முறையை வந்து பயன்படுத்துவதும் சிறந்த ஒரு தீர்வாக அமையும். ஆனால் சாகுபடியை அதிகரிக்கும் நோக்கில் தான் விவசாயிகள் பலரும் வந்து செயற்கை உரங்களை வந்து பயன்படுத்தி வருகின்றனர். செயற்கை உரங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா மண்ணை வந்து மலடாக்கம் விஷத்தன்மை கொண்டவை. செயற்கை உரங்களால் தான் குன்றி போன மண் வளத்தை வந்து பாதுகாக்க பசுந்தாள் உர பயிர்களை வந்து எப்படி பயிரிடணும் என்பதை வந்து அனைத்து விவசாயிகளும் அறிந்து கொள்ளணும். விவசாயத்தில் வந்து சாகுபடியை அதிகரிக்க வேண்டுமாயின் மண்ணின் வளம் வந்து நிறைவாக இருப்பது இன்றியமையாத ஒன்று தான் இல்லையா? தொடர்ந்து வெவ்வேறு பயிர்களை வந்து சாகுபடி செய்வது மட்டுமின்றி ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பசுந்தாள் உர பயிர்களை வந்து உற்பத்தி செய்தால் வந்து அது மண்ணின் வந்து வளத்தை மேம்படுத்தி விளைச்சல் அதிகரிக்கவும் உதவுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா செஸ்போனியா, சனப்பு மற்றது வந்து கொழுஞ்சி போன்ற பசுந்தாள் உர பயிர்களை மண்ணில் விதைத்து 40 முதல் 45 நாட்களுக்கு பிறகு பூக்கும் சமயத்தில் தான் அவற்றை வந்து மடக்கி உழுது விட வேண்டுமாம். பசுந்தாள் இலை வந்து உரப்பயிர்களான வேம்பு, புங்கம், எருக்கு மற்றது வந்து கிளாசிடியா போன்ற பயிர்களை தான் இலைகள் மற்றது மெல்லிய தண்டு பகுதிகளை தான் வேறு இடத்துல இருந்து வெட்டி எடுத்து நிலத்தில் இட்டு உழ வேணுமாம். பசுந்தாள் உரங்கள் வந்து பயறு வகை குடும்பத்தை சார்ந்தவை. மண்ணில் வந்து இயற்கையாக இருக்கும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் பெருக்குவதற்கு வந்து இவை உதவி புரிகிறது. பசுந்தாள் உரங்கள் வந்து மடக்கிய பிறகு வெளிவரும் அங்கங்கே வந்து அமிலங்கள் மண்ணில் வந்து இருக்குமாம். அதாவது மணிச்சத்தை வந்து கரைத்து பயிருக்கு வந்து கிடைக்க செய்யும். விவசாய நிலத்தின் வந்து நீர்பிடிப்பு தன்மையை அதிகரித்த நிலத்தின் வந்து அமைப்பையும் மேம்படுத்துகிறது. மண்ணின் கீழ் வந்து அடுக்கில் வந்து இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி மேலே கொண்டு வருவதால் தான் அடுத்ததாக வந்து சாகுபடி செய்யப்படும் பயிர்களில் வந்து பயனடைகிறது. மேலும் வந்து சுண்ணாம்பு வந்து பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றது இரும்பு சத்துக்கள் பயிருக்கு வந்து மிக எளிதில் வந்து கிடைக்கிறதா. அதாவது சணப்பு அனைத்து பருவத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்ற ஒரு பசுந்தாள் உரம் தான். ஹெக்டேருக்கு 25 முதல் 35 கிலோ வரை வந்து தேவைப்படும். விதைத்த 45 முதல் 60 நாட்கள் பசுந்தாளை வந்து மடக்கி உழ வேண்டும். ஹெக்டேருக்கு 13 முதல் 15 டன் பசுந்தாள் உரம் வந்து மகசூலாக வந்து கிடைக்கும். தக்கை பூண்டு பசுந்தாள் விதையுடன் 5 பாக்கெட் வந்து ரைசோபியத்தை கலந்து விதை நேர்த்தி செய்ததுக்கு பிறகு விதைக்கணும். 45 முதல் 60 நாட்களை வந்து மடக்கி உளுத்தால் வந்து சுமார் வந்து பார்த்திங்கன்னா 25 டன் உயிர் பொருட்கள் வந்து மகசூலாக கிடைக்கும். அதாவது சித்த கத்தி பசுந்தாளை வந்து அனைத்து பருவங்கள்லையும் வந்து சாகுபடி செய்யலாம். விதைத்த 45 முதல் 50 நாட்கள்லேயே பூக்கும் நேரத்தில் வந்து மடக்கி உழுதால் ஹெக்டேருக்கு 20 டன் பசுந்தாள் உயிர் பொருட்கள் வந்து மகசூலாக வந்து கிடைக்குமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.